பார்த்தீங்கன்னா எவ்வளோ புகை மூட்டமாக இருக்குது பாருங்கள். எப்போ ஏதோ குகைக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்குது. விதவிதமான மூலிகை செடி சுவாசிக்கவே பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏழாவது மலை, கடைசி மலை. இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இருக்க போது தெரியல. ஒரு மலை பார்த்தீங்கன்னா கல்லாக இருக்குது, ஒரு மலை பார்த்தீங்கன்னா மண்ணாக இருக்குது. இன்னும் தெரியாமல் வந்துட்டோன்ட்டு எனக்கு தோணுது. அப்படி தான் இருக்குது. இந்த பாறை இடுக்குலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டுருக்கு. பா இந்த பாதை தாண்டா கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏதோ நம்ம ஊர் வரல போகிற மாதிரி இருக்குது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க இல்லையா. பார்த்தீங்கன்னா முதல் மலையில் பார்த்தீங்கன்னா குச்சி எடுத்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா முதல் மலை தான் கஷ்டம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த கடைசி மலை தான் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அப்படியே எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பாருங்க. சாமியை பார்க்க போகிறோன்னு நினைக்கிறேன். எப்பா இன்னும் சினிமா சூட்டு இங்கே எடுக்கிற போல இருக்குது. நம்மளோட ஜில்லுன்னு செம்ம ஜில்லுன்னு அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கையெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே ஏறியாச்சு. இங்கே உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சூரியனை பக்கத்துக்காக தான் எடியார் கார்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல் படி எடுத்து வச்சிடலாம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. வீடியோ முழுசாக பாருங்கள், சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இரவு நேரத்தில் குச்சி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க இங்கே. அவங்களுக்கு தேவையான குச்சி அப்படியே போர் மாரி குமிஞ்சு கிடக்கு. பார்த்தீங்கன்னா முதல் மலையில் பார்த்தீங்கன்னா குச்சி எடுத்தாச்சு. இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனைடா, பதினொன்று இருபது.
பதினொன்று இருபது
பார்த்தீங்கன்னா ரயில்வே டைம் வச்சுருக்கா போல். ஏறலாமாங்க?
ஏறலாம்.
ஏறலாம் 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 ஏறுங்க. எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
லைட்லாம் அடிச்சு ஆன் பண்ணி
மலையே பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்குது. இதோட அனுபவம் எப்படி இருக்குன்னு தெரியல, முழுசாக பார்த்தா தான் தெரியும். ஏன் அப்பா என்ன அப்படி இருக்கு?
வாங்க தலைவரே.
பார்த்தீங்கன்னா செங்குத்தாக இருக்குது.
இருக்கு தலைவரா.
ஐயோ அப்பா. பார்த்தீங்கன்னா அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடம்பு ரொம்ப குறையாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஏறாதீங்கன்னு சொல்லிட்டு அலௌன்ஸ் பண்ணிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் முதல் டைம் ஏறுறேன். இப்போவே லைட்டாக இறக்குற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
இது இருக்கா?
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருங்கல்லாக தான் இருக்குது. பா எல்லாம் இதுமாரி இப்போ கருங்கல்லாலேயே பார்த்தீங்கன்னா படி செஞ்சு வச்சுருக்காங்க. சிமெண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. இது கல்லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை. ஃபுல்லாக கருங்கல் பாறைகளை மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பா இங்கேயே பார்த்தீங்கன்னா இறக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு முனை கூட பார்த்தீங்கன்னா இன்னும் ஏற ஆரம்பிக்கல. குரங்கு கத்துற சத்தம்லாம் கேட்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா யானைலாம் வேறு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க நேற்றுக்கு முதல் நாள்லாம். யானை நடமாட்டுச்சு. நாங்கள் என்னைக்கு ஏறுறோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிவராத்திரிக்கு மறுநாள். நேற்றுக்கு சிவராத்திரி, அதுக்கு மறுநாள் ஏறுறோம். பா நண்பர்களே பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை வெள்ளியங்கிரி மலைன்னு சொல்லிட்டு பில்டப் தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்தா தான் தெரியுது புகை தள்ளுறது. அப்பா ஒன்றும் முடியல சாமி. இதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மலை கூட ஏறல. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி காலி ஆகிடுச்சு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி சாக்ஸ் போட்டு வந்துட்டானுங்க. நான் மட்டும் லோயர் போட்டு வந்துட்டேன். ஏற முடியல, டைட்டாக பிடிச்சிக்கிச்சு வேறு. மேலேருந்து இறங்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது எவ்வளோ தூரம் இருக்குன்னு எங்களை கேட்குறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்க போல்.
விட்றா அடி, அவன் தூங்கிட்டா வாடா.
நண்பர்களே, நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும். யாரும் தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு மட்டும் வரணும்னு ஆசைப்பட்றாதீங்க. வரலாம், அதுக்கான உடல் தகுதி இருந்தால் மட்டும் வாங்க. நிஜமாக இந்த முத மலை ஏறுறது முடியலை, சத்தியமாக முடியல. கல் பாறையெல்லாம் பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காடு. எப்பா முடியலடா சாமி.
மணி ஏர்பாட்ஸை போட்டுக்கிட்டு திருச்சி கிருஷ்ணன் போயிட்டு இருக்கான். கட்டி எழுதுங்க.
இந்த முத மலை எப்போ வரும்ன்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். இந்த வெள்ளை விநாயகர் கோயில் வந்தால் தான் முத மலை பயணம் முடியும்னு சொன்னாங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க வெள்ளையா, அதுதான் வெள்ளை விநாயகர். கிட்டத்தட்ட இப்போ தான் மொதல் மலையை முடிச்சிருக்கோம். நிஜமா ஒன்றும் முடியல எப்பா.
விநாயகர் கோயில் வரப்போகுது. எப்பா இதுக்கப்புறம் அடுத்த மலை எப்படி இருக்குன்னு தெரியல. முதல் டைம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டம். அடுத்தடுத்த மலை எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன், மறக்காமல் வீடியோ பாருங்கள்.
ஏறுற மாதிரி தான் இருக்கும். இந்த மண் இருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி தான் இருக்கும்.
இப்படிதான் ஏறி போகணும்.
ஆனால் இது மாதிரி கல்லெல்லாம் இருக்காது.
விநாயகர் கோயில் எப்படியோ வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்க கோயில் வந்தாச்சு. விநாயகர் இங்கே பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. மலை ஏறினோடனே பார்த்தீங்கன்னா முதல் மலை ஏறினோடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே ரெஸ்ட் எடுத்துருக்காங்க. பிள்ளையார் சாமியை பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா திரும்பவும் பார்த்தீங்கன்னா இங்கே படியாக மாறுது. கொஞ்சம் மண் தரையாக இருக்குது. ஆனால் போக போக எப்படி இருக்குன்னு தெரியல. சரியான மரம் ஒன்று இருக்குது, நல்லா ரொம்ப வயசான மரம்னு நினைக்கிறேன் அது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண் தரையாக இருக்குது. ஆனால் இந்த முதல் படி ஏறது மட்டும் என்னோடய வாழ்க்கையில் மறக்க மாட்டேன். தயவு செஞ்சு யாரும் வீடியோ பார்த்துட்டு உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும் வாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம் ஆனால் முதல் மலை ஏறுறது. அதேமாரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலையில் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடாதீங்க. சப்போஸ் வந்தீங்கன்னா ஃபுல்லாக சாப்பிட்றாதீங்க, வாமிட் வந்துடும். அப்பா பூச்சி சத்தெல்லாம் வேறு கேட்குது. நண்பர்களே பார்த்தீங்கன்னா முதல் மலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செங்குத்தாக பாறை இருந்துச்சு. ஆனால் இந்த மலை பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மலை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மணல் பகுதியாக இருந்துச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா இது போல் படி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இடையில இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடை வச்சுருக்காங்க. தாகத்துக்கு வெள்ளரி பிஞ்சு, முறுக்கு இதுமாதிரி நிறையா வச்சுருக்காங்க. மொதல் மலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஏறணும். இந்த மலை எவ்வளோ நேரத்தில் ஏறான்னு தெரியல. ஏறி முடிச்சுட்டு டைமிங் நோட் பண்ணி வச்சுருக்கோம், எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்கிறோம் கரெக்டாக.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரதர் வந்து உட்காந்துருக்காரு. நான் ஏறிட்டு இருக்கேன், இவர் உட்காந்துருக்காரு. பிரதர் வணக்கம்.
ம் வணக்கம்.
பிரதர் உங்கள் பேர் பிரதர்?
சங்கர்.
சங்கர். என்ன ஒரு பிரதர் நீங்கள்?
வேலூர்.
ஏறுறீங்களா ஏறுறீங்களா? மலை மலை இப்போ ஏறுறீங்களா ஏறுறீங்களா? எனக்கே இப்போ ஏறி ரொம்ப ஏறிட்டு இருக்கீங்களா?
ஏறுறோம் ஏறுறோம் ஏறிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை எத்தனை டைம் பிரதர் ஏறுறீங்க?
ஆமாம் ப்ரோ. மூணாவது டைம்.
மூணாம் டைம்.
ஆ
சரிங்க பிரதர்.
ஆ சரிங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறுகலாக இருக்குது, படியும் இல்லை, பெரிய பெரிய பாறையாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா மூணாவது மலை. படி மாரியே ஒரு பாறையே அப்படியே படியாக மாற்றிருக்காங்க. பா பாருங்க, சின்னதாக கோடு மாரி தான் இருக்குது. கால் வச்சாலே லைட்டாக வழுக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சுனை நீர்னு சொல்கிறாங்க, தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. சின்னோண்டு பைப்லேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த பாறை இடுக்குலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டுருக்கு. இந்த தண்ணி எத்தனை பேர் விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்க. தண்ணியே கிடைக்கலங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துகிட்டே இருக்குது. ஒவ்வொரு மலை ஏறுறது நேரத்தை கணக்கில் எடுக்க கணக்காக எடுத்து உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான் ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியல. போக போக பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த ரோட்லலாம் இந்த இந்த மலையெல்லாம் எப்படி ஏறுறது ஒன்றும் முடியல. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி இருக்குது. அது என்ன சாமின்ட்டு பார்க்கலாம். அதான் பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் குகை. இந்த தண்ணி பாருங்கள், பாறை இடுக்குலேருந்து வர தண்ணி எவ்வளோ அழகாக சொல்லிகிட்டு இருக்கு. எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல. அங்கே பாருங்க, இதை பாருங்க, ஒவ்வொரு பாறை இடுக்குலேருந்து தான் தண்ணி வந்துட்டுருக்கு. அழகாக சொல்லிகிட்டு இருக்கு.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா மூணாவது மலை வந்துச்சு வந்துச்சுன்னாங்க, இன்னும் வரவே இல்லை. எப்போ நாலாவது மலை அஞ்சாவது மலை எல்லாம் வரும்னே தெரியல. நீங்கள் வெள்ளியங்கிரி மலை ஏறுறதுக்கு ஏதாவது ட்ரிக்கு இருந்தால் மறக்காமல் ஒரு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. என்னால் முடியல, நான் முதல் டைம் வரேன். அப்பா இந்த பாதை தாண்டா கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஏதோ நம்ம ஊர் வரல போகிற மாரி இருக்குது, ஒத்தடி பாதை மாரி. இதேமாரியே கடைசி வரையும் தான் நல்லா இருக்கும்டா சாமி. அப்பா நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது எத்தனாம் மலைன்னு எனக்கே தெரியல. ஆனால் மூணு மூணுங்கிறாங்க, நாலுங்கிறாங்க, என்னன்னே தெரியல. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, தெரியாமல் வந்துட்டோன்ட்டு எனக்கு தோணுது. அப்படி தான் இருக்குது. அப்பா நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாவது மலைக்கு வந்துட்டோம். இங்கே தான் வந்து பார்த்தோம். கொஞ்சம் சமதளமாக இருக்குது ஒரே, ஆனால் புகையாக போகுது, ஃபுல்லாக பனி. பாருங்கள் போகுது தம்பி, ஒரே புகை எப்படி போகுது பாருங்க. வா ஃபுல்லாக ஒரே புகையாக போகுது. இன்னும் ரெண்டு மலை இருக்குது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ புகை மூட்டமாக இருக்குது பாருங்கள். எப்போ ஏதோ குகைக்குள்ளே நடந்து போகிற மாரி இருக்குது. விதவிதமான மூலிகை செடி சுவாசிக்கவே பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஏதோ புதுமையான அனுபவத்தை கொடுக்குது. ஒரு மலை பார்த்தீங்கன்னா கல்லாக இருக்குது, ஒரு மலை பார்த்தீங்கன்னா மண்ணாக இருக்குது, இன்னொரு மலை பார்த்தீங்கன்னா வரும் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ரொட்டு கொண்டு வந்துங்க.
ஏன்னா அந்த தண்ணியில் குளிக்கிறாங்க, செம்ம ஜில்லுன்னு இருக்கும் போல்.
டக்குனு ஒரு மு முங்கி வச்சிருங்க, மூணு முங்கு. லைட் எடுத்துக்கலாம்ல.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த செம்ம ஐஸ் கட்டையை போட்ட மாதிரி கூலிங்காக இருக்குது. அந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக திருப்பியும் ஏழாவது மலை கடைசி மலை இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இருக்க போது தெரியல,
காமிடா லைட் அடி முதல்ல.
பார்க்கலாம், போகலாம்ப்பா.
அதான் பாக்குறேன்.
கடைசி மலை மேலே போனால் சிவனை பார்த்துடலாம். இந்த அந்த குளித்தது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதுக்கு நாங்கள் வரும்போது இந்த குளிரில் எப்படா குளிக்கிறதான்னு நினச்சி வந்தோம். ஆனால் எங்கள் கிட்டே வந்தோடனே மனசு மாறிச்சு. ஜம்முன்னு ஒரு ஒரு பத்து முழு முழுவில் ஏஞ்சிட்டோம். அதையும் தாண்டி தான் போயிட்டுருக்கோம். இப்போ இந்த மலை தான் ரொம்ப செங்குத்தாக இருக்கும் போல். பார்க்கலாம் மேலே போய் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இறுதி மலையை நெருங்கி விட்டோம். இதான் இறுதி மலை. சின்ன சின்னதாக லைட் எரியுது பாருங்க. அங்கே தான் போகணும். மேலே தான் தோ தெரியுது சாமி. அங்கே தான் போகணும். இப்போ பல தடைகளையும் தாண்டி ஒரு வழியாக மேலே வந்தாச்சு. இந்த ஒரு மலை தான் ஏறி போய் அந்த சிவன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளியங்கிரி மலை உச்சி கிட்டத்தட்ட வந்துட்டோம். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சன்லைட் சூரியன் பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பா காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அழகாக இன்னும் இந்த மஞ்சளை வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளில வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே எவ்வளோ பேர் வராங்க பாருங்கள். சின்ன சின்னதாக லைட் அடிச்சுட்டு ஜில்லுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே பார்க்குற இடம் அப்படியே ஜில்லுன்னு செம்ம ஜில்லுன்னு அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கையெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. அப்படியே என் கையில் பார்க்கறதுல தெரியாது, கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்கு. வா மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா கீழே அந்த வெள்ளை கலர் மேகமூட்டத்தை பாருங்க. அதெல்லாம் மேகமூட்டம் திட்டு திட்டா செமையாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நெருங்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா முதல் மலை தான் கஷ்டம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த கடைசி மலை தான் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அப்படியே எவ்வளோ செங்குத்தாக இருக்கு பாருங்க. ரொம்ப செங்குத்தாக இருக்குது. ஆ ஒரு பாறை தெரியுது, அதான் கோயில் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு தெரியல. கிட்டக்க போய் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கோயில் கிட்டத்தட்ட வந்துட்டோம். எப்பா எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பாருங்க. இந்த மலை தான் ரொம்ப கஷ்டம், ஏழாவது மலை.
அப்படியே இப்படி திருப்பி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஏப்பா சன்லைட் வரப்போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேகம் மேகம் மூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. நான் சூரியனுக்காக மட்டும்தான் இப்போ வெயிட்டிங்கு. பார்க்கலாம். பா
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஒரு வழியாக கிட்டத்தட்ட வந்துட்டோம். மேலே சத்தம் கேட்குது. எப்பா சாமியை பார்க்க போகிறோன்னு நினைக்கிறேன். எப்பா அப்படியே கீழே காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே இருந்து உச்சியிலேருந்து இன்னும் சினிமா ஷூட்டு இங்கே எடுக்கிற போல இருக்குது. எப்பா ஏறியாச்சு. இங்கே உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சூரியனை பக்கத்துக்காக தான் எடியார் கார்லேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்கள். இங்கேயும் நிற்கிறாங்க, மேலேயும் நிற்கிறாங்க. கோயில் இன்னும் திறக்கல. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா வெளில வருது. சன்லைட் சூப்பராக வெளில வந்துட்டுருக்கு. எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பின்னாடியும் பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூரியன் ஃபுல்லாக அதோட பவரை காமிக்குது. கோயில் என்ட்ரன்ஸு இதுதான். மணி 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 பா ஜில் ஜில்லுன்னு காற்று அடிக்குது, சூப்பராக இருக்குது. பா சாமி செமையாக இருக்கு. நேரப்பா எல்லாரும் நல்லா இருக்கட்டும். சாமி எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். சாமி கிட்டத்தட்ட வந்துட்டோம். ஆனால் கும்பலாக இருக்குது, மேலேயும் கும்பல். சாமி கிட்டத்தட்ட வந்துட்டோம். எல்லாரும் விபூதி சாமியை வாங்கிட்டு விபூதி பூசிட்டு போகிறாங்க. ம்
ஐயா கொஞ்சம் நான் இங்க வா, இங்க வா.
ம்.
வழியே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பூஜையும் முடிஞ்சிச்சு. நல்ல தரிசனம் எங்களுக்கு இன்றைக்கி. ஃபஸ்ட் டைம் தான் வந்தேன், சூப்பர் தரிசனம். கீழே வர வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு. ஆனால் மேலே வர வர எல்லாமே போயிடுச்சு. வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்க போகிறோம். முடிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏறணும். இன்றைக்கி பகல் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரமாக ஏறி இந்த கம்போட உதவியால் பார்த்தீங்கன்னா ஏறி இறங்கிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா சாமிக்கிட்ட வந்துட்டோம். பா உண்மையாக சொல்லணும்னா அந்த கம்புக்கு பார்த்தீங்கன்னா பெரிய நன்றி சொல்லணும். இந்த கம்பு பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துல வச்சுட்டு போயிடலாம். குமிஞ்சு கிடக்கு கம்பு, கம்பு ஃபுல்லாக குமிஞ்சு கிடக்கு பாருங்க.
மணி நேரம் ரன்னிங்லேயே திருப்பதி ஏறலாம். நான் நின்று அவன் இழுத்துட்டு போறான்,
என்னை காப்பாற்றி வந்த அந்த கம்புக்கு பெரிய நன்றி. கம்பை இருந்த இடத்துல போட்டுடலாம்.
நான் நான் நின்று அவன் இழுத்துட்டு போறான், அவன் நான் இழுத்துட்டு போறான்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ரெண்டு மணி நேரத்துல மேலே ஏறிட்டான்.
நன்றி, வணக்கம்.